Mahendran Muni YouTube சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
வயரை கையில வச்சுக்கணும். வயர் எதையாம வச்சுக்காங்க. எலும்பு வெட்டி
யானை முகமும் ஒரு கொம்பு மகண்ட மார்பும் சிறுகண்ணோ
ஆமா
பானை போல் வருவையரும் பாங்காயம் இந்த பூநூல் அழகும் தானே தோன்றிதயமாக எனதுள்ளத்தில் பாலவிநாயகா நானே உனது பாதம் போற்றி தொழுவேன நாபிள் வந்துதிப்பாய் ஓம் கணபதியே.
ஆமையா விநாயகா
பேச குறைங்க. பேசுதுல இருக்குல்ல, ஏச பேச குறைஞ்சு.
வளமிருக்கும் கணபதியே எனப்பா எனக்கு வந்தல் புரிய வேண்டும்.
ஆமையா
இடமிருக்கும் சரஸ்வதியே அம்மா என்னை பாதுகாக்க வேண்டும் அம்மா.
வேண்டும் அம்மா.
சகலகலைகளையும் சங்கீத இசைகளை வாரி வழங்குவார் என்னம்மாள் கலைமகாள் சரஸ்வதியே.
ஆமா
ஓம் ஹரஹரா ஹரஹரா ஹரஹரா.
அம்மையே அப்பா ஒப்பிலா மணியே அன்பில் கிடந்தார் அமுதே.
அவ
ஆதி பரபிரமமாக விளங்கும் திருவண்ணாமலையிலே அக்கினி பிழம்பு சோதியாக தோன்றிய என் ஈசனே ஈசனே சிவகாமி நேசனே இளையே என்ற தில்லைவாழ் நடராசனே ஹரிராமா ஸ்ரீராமா கோதண்டராமா எனக்கு வந்தல் புரிவாய்.
ஆமையா நடராஜ பெருமானே
ஓம் ராம ராம ராமா. தந்தோகம் தரணை தந்தா ஆனந்தனைத்துவா சுவாமி நாட்டினையும் நல்ல நாடு ஆனநாவலர்கள் புகழும் நாடு ஐயரே கோடம் மாறாபுரியும்
பொழியும் நாடு
குளிரும் தென்றல் வீசும்
நாடு
ஏ ஆண்டவனே வா ஆன அருள்புரியே ஆனவளம் இருக்கும் கணபதியே வளம் இருக்கும்
கணபதியே
சுவாமி வந்தார் எனக்கு
அளவிருப்போம் கணபதியே அளவிருப்போம் கணபதியே அந்தருள வேண்டுமையா.
கலைமகள மலை மகளே அந்த மலையரகே ஏ வான்மையிலே அம்பிகை தாயை எனக்கு வந்து அருள் புரிய ஏ இடசவர காத்திருக்கும் எப்ப பார்வதியே முன்வருவா சக்தியுள்ள பார்வதியே சக்தியுள்ள பார்வதி தாயகடைக்கு வந்து உதவ
சக்தியுள்ள பார்வதியே சக்தியுள்ள பார்வதியே அருள்புரிய வேண்டும் அம்மா.
எந்தாயே கலைமகளே தாயகழவாணி அம்மா கலைமகளே சக்தி மலை மகளே மலைமகளே மலையரேசன் பெருமகள
அலை மகளே அலை மகளே
தலைமகளே
அலை மகளே
தலைமக. ஏயா இந்த இடசவர்களை அருள்வாளித்துக் கொண்டிருக்கக்கூடிய
ஏன் போகுது நேரைக்கு நல்லா இருந்துச்சு, ஏன் இப்ப ஒழுங்கு.
ஆண்டவனானப்பட்ட விநாயகன் சதுர்த்தியை முன்னிட்டு ஏயா இந்த இடைசவல் சக்தி விநாயகருக்கு சீரோடு சிறப்போடு இன்னைக்கு பூசைகள் நடந்திருக்கு.
ஏய்யா அழகா நடந்திருக்கு இன்னைக்கு விநாயகர் பெருமானுக்கு.
ஆமராசா, அந்த விநாயகருடைய பிறந்த நாள் இன்னைக்கு.
எதுக்கு நடத்தினாங்க? ஆமா, விநாயகர் சதுர்த்தி.
ஆமா, சதுர்த்தி திதியிலே பிறந்து ஆவணி மாதத்திலே அவனிகடை பேரெங்கும் மூலமாக விளங்கும் அந்த விநாயகருக்கு நடத்தக்கூடிய பெருவிழா விநாயகர் சதுர்த்தி விழா.
விளங்கும் ஆமா விழா, விநாயகர் சதுர்த்தி விழா.
என்ன ஆமராசா, இன்னைக்கு ஐயனுடைய வாசல்ல இந்த கல்யாண வாசல்லிலே அவ கதைய நாங்க பாட போறோம்.
ஆஹா, வாசல்ல
ஏ அலங்கார மேடையே அவ ஆனந்தத்தை நாங்கள் பாட ஆன கணபதிய வாசலிலே அந்த விநாயகரோடு நாம பாடுவோமே அம்மங்காதையே.
அம்மா கதை பாட போறோம்.
எம்ம வடக்கிருந்து வாராளே அவ இருக்கங்குடி ஏ ஈராட்டு காரி எம்ம எனக்கு வந்து
அம்மா
அவ அருள் புரிய வேண்டும் அம்மா, அருள் புரிய ஏ எந்தாய மாரியம்மா.
அருள்புரியே வேண்டுமம்மா, அருள்புரியே வேண்டுமம்மா, எந்தாயே மாரியம்மா.
ஏயா, இந்த விநாயகர் சதுர்த்தி விழாவை முன்னிட்டு கோவில்பட்டி மந்தித்தோப்பு அருகிலே நம்ம நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செஞ்சிருக்காங்க.
முன்னிட்டு ஆமையா,
அதனால சபையோர்களே,
இவங்க எல்லாரும் சேர்ந்து உங்களை போட்டிருக்காங்க வில்லுப்பாட்டுக்கு அட்வான்ஸ், தப்பா நினைக்கப்படாது.
ஆமா சபையோர்களே, பெரியோர்களே, வருங்கால வாலிப சிங்கங்களே, நாங்கள் பாடுகிற கதையிலே சொல் குற்றம், இசை குற்றம், மேலதால சாரீர சரீர குற்றம் இருந்தாலும்
சரி, ஆமா, பொருள் குற்றம், சாரீர குற்றம். ஆமா, சரீர குற்றம் இருந்தாலும்
உங்க பிள்ளை சேட்டை செஞ்சா எப்படி மன்னிப்பீங்களோ?
தூக்கி போட்டு நடுக்குன்னு மிதிப்பீங்களோ அப்படி மிதிச்சாலும் இவரை மட்டும் மிதிக்க எங்களை விட்டுருங்க.
அதான
ஏன்னா அங்கதான் இடம் கிடக்கு.
உங்களுக்கு இடம் இல்ல,
பாருங்க, பற்ற எம்பிட்டு பெருசா கிடக்கு.
ரெண்டு ஒண்ணுதான்.
அப்படி இருக்க வேண்டாம் சாமி, ஏ தப்பா சொல்லக்கூடாது.
ஐயா சொல்லக்கூடாது.
ஏன்னா இடம் கிடக்கு உங்களுக்கு தான். பாருங்க, எம்புட்டு தொங்கிக்கிட்டு கிடக்கு கழுத்துல, எங்களுக்கா தொங்குது.
மணல் படுத்து ஏ அண்டவா, யாதொரு குற்றங்குறை இருந்தாலும் எங்களை மன்னித்து மறுவாது கொடுக்கணும்னு எமன எத்தனையோ கலைஞர்கள் வந்து பாடியிருக்காங்க.
ஏன்னா அப்படி இருக்கு உங்களுக்கு. நல்லா இருங்க. இருந்த பொழுதிலும் ஆமா பாடியிருப்பாங்க.
எடசவல்ல சாமானியப்பட்ட ஊர் கிடையாது.
பார்க்கும்போதே என்ன பார்த்தா ஆத்தா மாதிரிலாம் இவ்வளவு கல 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 கலன்னு இருக்காங்க பாருங்க.
ஏ
அப்படி இருக்கணும். நேற்று ஒரு ஊருக்கு போனோமே, அங்கெல்லாம் இப்படியே இருந்தா இப்படி ஒரு பூ லொள்ளுக்குன்னு கிடக்கும் பாருங்க.
ஆமா, அங்க பிடி
என்ன பூ?
வாழைப்பூ.
வாழைப்பூ. அது மாதிரி இருந்தாங்க. ஆனா இங்க பாருங்க, மகாலட்சுமி மாதிரி சிரிச்ச முகம் சீதேவி மாதிரி இருக்காங்க. அப்படி இருக்கணும்.
இருக்கணும்.
சில ஊர்ல மூதேவி கணக்க கிடப்பாங்க.
அது போல
அப்படி இல்லை. ஆனா இங்க அழகா இருக்காங்க.
ஆமா இருக்கணும்.
அப்படி இருக்கணுமா? ம் சரி,
ஐயா, யாதொரு குற்றங்குறை இருந்தாலும் மன்னித்து மறுவாது கொடுக்கணும்னு உங்க பொன்னான மலர் பாதத்தை பணிந்து வந்த வந்தே சபையோர்க்கெல்லாம் அழகுடனே வணக்கம் செய்வா.
கொடுக்கணும். பணிந்து அப்படி
வந்த சபையைத்தான் வணங்கி இந்த கல்யாண வாசலில அலங்கார மேடை சிங்கார பந்தலில யாரோட கதை பாட போறோம் தெரியுமா?
வணங்கி வாசலிலே ஆமையா யாரோட கதையை படப்படி
அம்மனோட கதைகள் பாட கதைகள் பாட பாட ஆண்டவன அருள் புரிவாய் அருள் புரிவாய் பாட. பாரதி கதைகள் பாட பாரவனே அருள் புரிவா, மாரியோட கதைகள் பாட மாயவனே அருள் புரிவா, உந்தனோட கதைகள் பாட உந்தனோட உத்தரவுதாரமாப்பா. அந்த சபையைத்தான் வணங்கி இந்த வாசல்ல அம்பிகையினுடைய கதையை பாடுவோம்னு சொல்லி நாம வந்திருக்கக்கூடிய நாடு நகரம் என்ன தேசம் தெரியுமா?
ஆமா, எங்கய்யா தேசம்?
தூத்துக்குடி மாவட்டம் கையந்தாரில் இருக்கக்கூடிய இடசபல் என்று சொல்லக்கூடிய நன்னகரம்.
ஆமா,
ஏராசா, இந்த இடசபல் சாமானியப்பட்ட பூமியா?
இல்ல
இது என்ன அழகு உள்ள நாடு பாருங்க.
இந்த நாடு.
இறைவனுடைய அருளால எம்பெருமானுடைய கிருபையால இதுதான் தம்பி இறையுது.
ஆமா, உங்களுக்கு தான் இப்படி ஊழ விடுதோ? இப்ப எனக்கும் ஊழ விடுது, ரெண்டு பேருக்கும் விடுது ஊழ.
உம்
நல்லா இருக்கு.
ஏயா, நாம வந்திருக்கக்கூடிய இந்த இடசபல்மான நன்னகரம் எப்பேற்பட்ட பூமி தெரியுமா?
எப்படிப்பட்ட பூமி?
பொண்ணு விளையக்கூடிய பூமி, மக்களை ஆதரிக்கக்கூடிய பூமி.
ஆமையா, இந்த நாடு
இது எந்த நாடு பாருங்க. நாடு நல்ல நல்ல நாடு, நாவலர்கள் புறம் நாடு, வடமர பொழியும் நாடு, வடமர பொழியும் நாடு, குளிரண்டல் வீசும் நாடு.
இது நாடே.
மாதம் ஒன்றே மழை பொழியும், வருடம் ஒன்றே பூவிலையும், ஈசனோட அருளாலே எம்பெருமான் கட்டி போரடிப்பா ஆனா கட்டி போரடிப்பா அழகு தீரு பாரதம்மா.
ஆடு கட்டி போரடித்தா மாறாது சென்னலுக்கு.
நாட்டிலே நல்ல நாடு, நாவலர்கள் புகழக்கூடிய நாடு, கோடமல பொழிய நாடு, குளிரும் தென்றல் வீசக்கூடிய நாடு, இஞ்சி மஞ்சள் பூக்கக்கூடிய நாடு, இருவாட்சி மலரக்கூடிய தேசம்.
ஆமையா, அழகான நாடு. ஆமா, கருவாச்சி வளரக்கூடிய நாடு.
யாரு?
இருவாச்சி இருவாச்சி.
இருவாட்சி பூக்கக்கூடிய நாடு.
ஆமா, என்னய்யா
வேற என்ன தெரியுமா? இந்த நாடு எப்பேற்பட்ட புவனம் தெரியுமா?
எப்பேற்பட்ட நாடு?
ஆஹா, இந்த நாட்டுல வேற என்ன அழகு உண்டு தெரியுமா?
ஆஹா, என்னய்யா
மாடு கட்டி போரடித்தால் மாறாது சென்னல் என்று, குதிரை கட்டி போரடித்தால் குவியாது சென்னல் என்று.
என்று.
இங்க என்ன நடக்கும் பாருங்க.
ஆமையா, என்ன நடக்கு?
ஆனை கட்டி போரடிப்பார் போரடிப்பார்
போரடிப்பா
போரடிப்பார்.
போரடிப்பா
அழகு பாரதமா பாரதம்மா
கட்டி போரடிப்பார் போரடிப்பா
போரடிப்பார்.
அழகிலே நாடதிலே நாடதிலே.
ஆனை கட்டி போரடிக்கக்கூடிய அழகான பூமியில வேற என்ன அழகு உண்டு தெரியுமா?
ஆமா, என்னையா அழகு உண்டு, எல்லாம் உண்டு உண்டு,
ஏ ராசா, இந்த இடசபல்மா நகர்ல வேற என்ன சிறப்பு உண்டு தெரியுமா?
அழகான சிறப்பு. அதனாலதான் பாருங்க நம்மளை பார்த்து போற காலை நீட்டி உட்கார்ந்துகிட்டு இருக்காங்க.
ஆஹா,
ஏன்னா நூறு நாள் வேலைக்கு போனேன் ஊத்துல உட்கார்ந்துருக்காங்க.
அது சரிதான்.
வேலைக்கு அந்த சுத்தி சேலை சுத்தி கட்டி உட்கார்ந்து காலை நீட்டி உட்கார்ந்துருப்போம்ல, அந்த ஊத்துல இருக்கட்டும்.
அதானே. ஏ ராசா, இந்த இடசபல்ல வேற என்ன அழகு உண்டு தெரியுமா?
ஐயா அழகா இருக்காங்க.
கடவுளோட கிருபையால கண்ணன் தங்கையினுடைய அருளால வேற என்ன சிறப்பு உண்டு தெரியுமா?
ஆமா, என்னையா சிறப்பு உண்டு?
மானிருந்து விளையாடுவா விளையாடுவா மயிலிருந்த ரகுணத்தோ இரகுணத்துவா
விளையாடோ விளையாடோ இருந்து விளையாடோ விளையாடோ
விளையாடுவா.
இருந்து விளையாடோ விளையாடோ.
ஏன் இருந்து கணி கூறியோ என்ன பார புகுநாடு ஒரு தாள அறுத்துவார மருதாளும் பயிராகும் மரதாளு கீழாகே மருதாளுக்கு கீழாக ஐங்கரத்தில் கூடு கட்டுவா.
இருந்து விளையாடோ அதிலிருந்து விளையாடோ கையிலிருந்து விளையாடோ.
மானிருந்து விளையாடும் மயிலிருந்து இறகுணர்த்தும் தேனிருந்து கணேஸ்வரியின் தென்னம்பால பூக்கக்கூடிய நாடு.
ஆமா, அழகான நாடு.
ஒரு தாள் அறுத்து வர மறுதாள் பயிராகும், மறுதாளுக்கு கீழாக ஐங்கிழத்தேன் கூடுகட்டும்.
ஆமையா, சபாசே.
அப்பேற்பட்ட சிறப்பான பூமியில யார் யாரெல்லாம் ஆண்டு வரா தெரியுமா?
அழகான பூமியில அழகான பூமியில யார் யாரெல்லாம் ஆண்டு வர்றாங்க?
ராசா, மாதம் மும்மாரி மலைன்னு சொன்ன பாத்தீங்களா?
ஐயா, ஆமா,
மாதம் மும்மாரி மலை யாருக்கு தெரியுமா?
யாருக்கு?
வேத மோதிர வேதியருக்கு ஒரு மலை, நீதி தவறாத மன்னனுக்கு மறுமலை.
ஒரு மலை, ஒரு மலை.
நம்ம தாய்மார்கள் இருக்காங்களே மங்கையர்கள், மகளிருக்கு பேயும் மழை மூணாவது மலை.
ஆமா. ஓ, அந்த காலத்துல அப்படி மூணு மழை பெஞ்சிருக்கு.
ஆமராசா, என்ன யாருக்குயா?
இப்பவும் மூணு மழை பெய்யுது. யாரா இருக்கு? முதல்ல சொன்னீங்களே, வேதம் ஓதிடும் வேதியருக்கு ஒரு மலை.
ஆமா,
அதை நாங்க இப்ப மாத்திட்டோம்.
என்னய்யா?
அரிசி வித்திடும் மந்தனனுக்கு ஒரு மலை.
ஆஹா,
ஆளாக்கு அரிசியை வச்சாங்கன்னா காப்படியே கொண்டு போயிருவீங்கள வீட்டுக்கு, உங்க வாயில மண்ணை போட.
அதானே ஒரு மலை.
அதுக்கு தான் அதுக்கு ஒரு மழை பெய்யுது. ஆமா, இன்னொன்னு சொன்னீங்களே,
நீதி தவறாத மன்னனுக்கு
நீதி தவறாமல் கடமையில் தவறாமல் இருக்கக்கூடிய மன்னனுக்கு ஒரு மலை.
ஒரு மலை.
அப்புறம் இன்னொன்னு சொன்னீங்களே,
அதாவது பெண்களுக்கு பேயும் மூணாவது மழை.
புருஷனை கொண்டிடும் பூவையருக்கு ஒரு மலை.
ஆஹா,
நிறைய பேர் இப்போ கள்ளத்தை போட்டு கொள்றாங்கல்ல,
நீங்க ஒழுங்கா இருந்தா எதுக்கு கொள்ளுதாக?
அதுக்கும் ஒரு மழை பெய்யுதுன்னு சொல்ல வரேன்.
அது சரிதான்.
ஆமா,
எங்க சித்தி உங்களை கொல்லாம வச்சிருக்க எதுக்கு?
சித்தியை கொல்ல முடியாதுல்ல. என்ன கொன்னுட்ட மறுநாளைக்கு வீட்டுல ஆளு வேணும்ல, அப்புறம் என்ன செய்ய முடியும்?
அது சரிதான். ஐயா, அப்ப
உங்களை தருவாங்க பிறகு.
அப்படி இருக்கக்கூடிய பூமியில யார் யாரெல்லாம் ஆண்டு வர பாருங்க.
சரி, யார் யாரு?
அன்னதானாகிய கையில்லாத இந்த தவறு செய்யும் ஆண்டு வாரா. ஐயனே பொண்ணு வெள்ளி
கைலாசத்தில்
பொன்னே புத்திரருவா சுவாமி முத்து வெள்ளி கையிலாத கோடி இந்திராதி ஏ நந்தியோடு நாரேதேரு கருணகிங்குளையர் அந்த நாகலோகே பட்டணமா பட்டணமா நாகராஜமன் ஆண்டுவாரா. தானாக கிளி உண்டு வெண்ணி தபரிசிகளும் முத்துவள்ளி கிளி உண்டு வெண்ணி முன்னூத்தி முக்கோடி இந்திராதி தேவர்களும் சத்தியலோகத்தை உண்டு பண்ணி சதுர்முகனும் சரஸ்வதியும் அந்த வைகுந்தத்தை உண்டு பண்ணி
சரி, தேவர்களும் ஆமா உண்டு பண்ணி தொடாதீங்க, தொடக்கூடாது.
அங்கே பச்சைமா லட்சுமியும் ஆண்டு வருகிறார்கள்.
சரி ஐயா,
ஏயா, நாகலோக பட்டணத்தை உண்டு பண்ணி அங்க யார் ஆண்டு வரா தெரியுமா?
ஆமையா, யாரு?
நாகலோக பட்டணமா நாகராஜன் ஆண்டே வரா.
நாகலோகே
நாகலோக வட்டணத்தை உண்டு பண்ணி அங்கே நாகக்கண்ணி நாகராஜனும் நலமுடனே வாழ்ந்து வருகிறார்கள்.
சரி, ஆமையா, புருஷனும் பொண்டாட்டியுமாக.
கணவனும் மனைவியுமாக ஒருத்தர் சொல்ல ஒருத்தர் கேட்டு
ஆமா, ஒருத்தர் சொல்ல ஒருத்தர் கேட்கணும்ல, அப்பதான் குடும்பம் அது நல்லா இருக்கும்.
அப்பதான் வாழ்க்கை நல்லா இருக்கும்.
அதான் குடு இன்பம். கேட்டீங்களா?
ஏயா, அந்த நாகலோக பட்டணம்னு பெயர் வர காரணம் என்ன தெரியுமா?
என்ன காரணம்?
அதாவது அங்கே பாம்புகள் எல்லாம் ஒன்றாக கூடி சர்ப்பங்கள் எல்லாம் கூடியிருந்து வாழக்கூடிய நாடு நாகே லோகே பட்டணம்.
சரி, இருந்து ஆமா நாகலோகப்பட்டினம்.
அந்த நாகலோக பட்டணத்துல லைட் வெளிச்சங்கள்லாம் கிடையாது
ஏன் அப்ப அங்க பீச புடிங்கிட்டாங்களா?
இல்லையா? அந்த காலத்துல மின்சாரமே கிடையாது.
மின்சாரம் இல்லையா?
அந்த நாகமணி நெத்தியில உள்ள முத்தெடுத்து மாடாக்குள் வச்சு வெளிச்சம் கொண்டாடக்கூடிய நாடு அந்த நாகலோக பட்டணம்.
ஆஹா, அடே அப்பா, அப்படி இருந்திருக்காங்க அந்த காலத்துல.
என்ன ஆமராசா, அந்த நாகலோக பட்டணத்துல நாகக்கண்ணி நாகராஜனோ கணவனும் மனைவியுமாக கண்ணு இமையும் போல ஒருதர் சொல்ல ஒருதர் கேட்டு அழகா வாழ்ந்து வந்தார்கள்.
சரி சரி, ஆமா ஆமையா, சரி, சந்தோஷமா புருஷனும் பொண்டாட்டி இருக்காங்க.
ஏயா, நீங்க எல்லாம் உங்க வீட்டம்மா சொன்னா கேப்பீங்களா ஐயா?
கேட்பேன், நூத்துல ஒரு வார்த்தையே கேட்பேன்.
எப்படி கேப்பிய? என்ன
பக்கத்து வீட்டுக்குள்ள போகக்கூடாதுன்னா கேட்க மாட்டேன், போகணும் இல்ல, அதனால முதல்ல போய் நிற்பேன்.
என்ன என்ன
ஏதாவது ஒரு வார்த்தை தான் கேட்பேன், எல்லா வார்த்தையும் கேட்க மாட்டேன்.
கேட்க மாட்டிய? ஏன் மிருதங்கக்காரன் வீட்டுக்காரம்மா சொன்னா கேப்பியாடா?
கேட்பேன்.
என்ன கேப்ப?
அவன் கோடு போட்டானா அந்த கோட்டிலே நான் படுத்தே கிடப்பேன்.
பாத்தீங்களா, அப்படி இருக்கணும்.
எப்படி?
கோடு போட்டா கோட்டிலே படுத்து கிடப்பானா?
அது சரிதான்.
ஏன்னா இல்லைன்னா காலையில கஞ்சி கிடைக்காது இல்ல, அதுக்குதான்.
ஐயா, அந்த நாகக்கண்ணி நாகராஜன் நாகலோக பட்டணத்துல எப்படி வாழ்ந்து வருகிறார் பாருங்க.
எப்படி
கணவன் மனைவி ஒருத்தர் சொல்ல ஒருத்தர் கேட்ட அன்பும் பண்புமாக எப்படி வாழ்ந்து வருகிறார் பாருங்க.
ஆட்டோமாக எப்படி
எலடிக்கு மாளிகையாங்க எதிரண்டு காவேடியா பத்தரக்கு மாளிகையா படுங்கினால மண்டபமா.
ஏழடிக்கு மாளிகையா, ஏழடிக்கு மாளிகையா, அழகுடைய மண்டபமா.
ஏழடுக்கு மாளிகை எதிர் ரெண்டு சாவடி, பத்தடுக்கு மாளிகை பளிங்கினால மண்டபம், மச்சுகள் குச்சுகள் கோபுரம் கொடிமரம், ஏகப்பட்ட செல்வத்தோடு ரெண்டு பேரும் வாழ்ந்து வரா இல்லையா?
ஆமா, பளிங்குமா மண்டபம். ஆமா, சபசே.
அப்ப நாகக்கண்ணி நாகராஜன் கிட்ட கேக்கா, ஏ மன்னா மணவாளா எனக்கு வாய்த்த பிராணநாதா சாமி, நாம ரெண்டு பேருக்கும் கல்யாணம் முடிஞ்சு எத்தனை வருஷம் ஆச்சு மன்னா?
ஆமையா, எப்படி? ஆமா, என்னங்க நம்ம ரெண்டு பேருக்கும் முடிச்சு ரொம்ப காலமாச்சு.
ஆமா, ஏன்
உனக்கு வாக்கப்பட்டு நான் என்னந்த கண்டேன், உனக்கு வாக்கப்பட்டதுக்கு ஒரு உலகைக்கு வாக்கப்பட்டா நங்கு நங்கு குத்தி கழிச்சிருப்போம்.
என்ன மன்னா?
உனக்கு வாக்கப்பட்டு நான் பாரு வெறும் வயிறா கிடக்க, உனக்கு வாக்கப்பட்டு ஒண்ணும் இல்லையே.
சண்டாளி கெடுத்துட்டியே.
ஏறு என் வயிற்றுக்குள்ள ஏறு தான் அடைஞ்சிருக்கோம், என்னமோ தெரியல.
அதான ஏ நாகராஜா, அப்ப நாகக்கண்ணி என்ன சொல்லுதா பாருங்க.
ஏங்க எப்படி?
ஏ மன்னா மணவாளா எனக்கு வைத்த பிராணநாதா எதமான ரசகிரிய அவ என்ன சொல்ல பாருங்க.
ஏ சாமி ஐயா எப்படி சொல்றா?
ஆனா கொஞ்சம் நல்ல விளையாட
இளையாரே தெய்வம்.
வள்ளி இல்லை மன்னா வைத்து விளையாட.
ஆன்மீகம் மற்றும் வில்லுப்பாட்டு கோவில் திருவிழாக்கள் சார்ந்த காணொளிகளை காண நமது யூடியூப் சேனல் மகேந்திரன் முனியை பின்தொடரவும். நன்றி, வணக்கம்.